வணக்கம் நண்பர்களே. ஃப்ளைட்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் ஃப்ளைட் வந்து வானத்தில் பறக்கும்போது சொல்லவே தேவையில்ல. ஒரு சில ஃப்ளைட்லாம் பார்த்தீங்கன்னா பறக்கும்போது பின்னாடி வந்து புகை விட்டுட்டே போகும். அதை பார்க்குற அழகே தனி. ஆனால் அது பின்னாடி வர்றது புகை கிடையாது. அது என்ன, அது எப்படி உருவாகுது என்பதை அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ளைட் எப்படி பறக்கும் பார்த்தீங்கன்னா, ஃப்ளைட்டில் இருக்கிற இன்ஜின் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கிற காற்றை வந்து அப்சர்வ் பண்ணி பின்னாடி தள்ளும்போது தான் ஃப்ளைட் வந்து ஃப்ரண்ட்டில் போகும். இதுக்கு பேர் வந்து த்ரஸ்ட் பவர்னு சொல்லுவாங்க. இதே போல் தான் வந்து எல்லா ஃப்ளைட்டுமே வந்து உங்களுக்கு பறக்கும். ஃப்ளைட் வந்து வானத்தில் பறக்கும்போது மேலே எவ்வளோக்கு எவ்வளோ போகுதோ அந்த அளவுக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து உங்களுக்கு லோ ஆகும். அதாவது காற்று வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். அந்த காற்று வந்து இன்ஜின்குள்ளே போயிட்டு ஹீட் ஆகிட்டு வெளியே வரும்போது வந்து வாட்டர் வேப்பராக வெளியே வரும். அந்த வாட்டர் வேப்பர் வெளியே வரும்போது வெளியே இருக்கிற கிளைமேட்டில் படும்போது பனித்துளிகளாக மாறும். அதுதான் நம்மளை பார்க்குறதுக்கு வந்து புகை மாதிரி தெரியுது. நீங்கள் ஃப்ளைட்டை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடு இருந்துச்சுன்னா அந்த ஃப்ளைட்டில் வந்து ரெண்டு இன்ஜின் இருக்குன்னு அர்த்தம். ஒரு சில ஃப்ளைட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாலு கோடு மாதிரி இருக்கும். அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா நாலு இன்ஜின் வந்து இருக்குன்னு அர்த்தம். இது எப்படி வந்து ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, குளிர்காலத்தில் நம்ம மூச்சு விடும்போது நம்ம வந்து காற்று வெளியிடும் போதும் புகை மாதிரி வரும். அதே மெக்கானிசம் தான் ஃப்ளைட்டில் பறக்கும்போது ஏற்படுது. இந்த ஃப்ளைட்டு போகும்போது புகை மாதிரி வரதை வந்து ஆர்டிஃபிஷியல் க்ளவுடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து சின்ன ஃப்ளைட்லேருந்து வராது. ஏன்னா சின்ன ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா ஆல்டிடியூட் அதிகமாக போகாது. கம்மியான தூரத்தில் போகும்போது இதை மாரி உங்களுக்கு வராது. பெரிய பெரிய ஜெட் இன்ஜின் இருக்கிற ஃப்ளைட் வந்து ட்ராவல் பண்ணும்போது தான் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த ஆர்டிஃபிஷியல் க்ளவுட் வந்து உங்களுக்கு பார்க்க முடியும். அடுத்தது ஏர்ஃபோர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் ஷோ வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட் பண்ணுற ஃப்ளைட்லேருந்து உங்களுக்கு புகை வரும். அதுவும் இந்த ஆர்டிஃபிஷியல் க்ளவுடும் ஒன்றும் கிடையாது. ஏர் ஷோவில் வர புகை வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து கிரியேட் பண்ணுறது. அதாவது வந்து ஸ்மோக் மிஷின் இருக்கும். அதில் வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து கிரியேட் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை ரைட்டர்னு சொல்லுவாங்க. எந்த டிசைனில் வேணாலும் அவங்க வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்மோக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் கலராக இருக்கும். ஒரே மாதிரியான இருக்காது. மஞ்சள் கலர், பச்சை கலர், எந்த கலர் வேணாலும் அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் கொடுத்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஃப்ளைட் ட்ராவலை பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். நம்ம சேனலில் ஃப்ளைட் ட்ராவல் சம்மந்தமான எல்லா வீடியோவும் அப்லோட் செஞ்சுருக்கோம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.